தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா.
வாருங்கள், இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். பாண்டிய நாட்டில் உள்ள பதினாலு பாடல் பெற்ற சிவத்தலங்களில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பெற்ற ஒரே தலம் என்ற பெருமையுடைய தலம் திருப்புவனம். மதுரை சோமசுந்தர கடவுள் செய்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களுள் சித்தராக வந்து திருப்பூவனத்தில் வாழ்ந்து வந்த பொன்னையாளுக்கு தங்கம் கொடுத்து ரசவாதம் செய்ததும் ஒரு திருவிளையாடல் என்பதால் இத்தலம் மேலும் ஒரு சிறப்பு பெற்றது.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
திருப்புவனத்தில் பொன்னையாள் என்ற பெயருடைய பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் இறைவன் பூவநாதர் மேல் மிகுந்த பக்தி பூண்டவள். அவளுக்கு பூவநாதர் திருவுருவை பொன்னால் அமைத்து வழிபட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அதற்குரிய நிதி வசதி அவளிடம் இல்லை. தனது ஆசையை நிறைவேற்றி தருமாறு இறைவனை வேண்டிக் கொண்டே இருந்தாள். அவள் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க திருவுள்ளம் கொண்ட இறைவன் ஒரு சித்தராக அவள் முன் வந்தார். பொன்னையாள் வீட்டில் இருந்த பழைய இரும்பு, செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்களை ரசவாதம் செய்து தூய பொன்னாக மாற்றி கொடுத்து அவளுக்கு அருள் செய்தார். கிடைத்த தங்கத்தால் பூவநாதரின் திருவுருவை வடிக்கச் செய்தாள். தங்கத்தால் உருவான சிலையின் அழகை கண்ட பொன்னையாள் அதை கிள்ளி முத்தமிட்டாள். கிள்ளிய இடம் சற்று பள்ளமானது. இன்றும் பூவநாதரின் அந்த திருவுருவ சிலையில் கன்னத்தில் முத்த அடையாளம் இருப்பதை காணலாம். இறைவன் நடத்திய இந்த திருவிளையாடல் படலம் இத்தலத்திற்கு மேலும் பெருமை சேர்க்கிறது.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா.
திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வருகை தந்தபொழுது வைகை ஆற்றை கடந்துதான் அந்த கரையில் உள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டியிருந்தது. வைகை ஆற்றில் கிடந்த மணல் யாவும் சிவலிங்கங்களாக அவருக்கு தோற்றமளித்தன. அவற்றை கடக்க வேண்டும் என்றால் சிவலிங்கங்களாக காட்சியளிக்கும் மணலை மிதித்து செல்ல வேண்டும் என்பதால் வைகை ஆற்றின் மறுகரையில் இருந்தபடியே இத்தலத்து இறைவன் மீது பதிகம் பாடினார். ஆற்றின் இக்கரையிலிருந்து இறைவன் திருமேனியை தரிசிக்க நந்தி மறைத்தது. இறைவன் பூவநாதர் தனது சன்னதியை மறைத்த நந்தியை சற்று இடதுபுறமாக சாய்த்து கொள்ளும்படி பணித்தார். நந்தியும் தனது தலை மற்றும் உடலை சாய்த்து கொண்டது. திருஞான சம்பந்தரும் பூவநாதரை கண்குளிர கண்டு வணங்கினார். சம்பந்தர் தரிசிக்க சற்று சாய்ந்த நந்தி இன்றைக்கும் சாய்ந்தவாறு இருப்பதை காணலாம். வைகை ஆற்றின் மறுகரையிலிருந்து தேவாரம் பாடிய மூவரும் தொழுத இடம் மூவர் மண்டபம் என்றும் வழங்கப்படுகிறது. இக்காலத்தில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து வழிபடும் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு அருகில் இந்த மண்டபம் உள்ளது.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
ஆலயம் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கிறது. அம்மன் சவுந்தரநாயகி சன்னதியும் தனி கோவிலாக ஒரு சிறிய கோபுரத்துடன் உள்ளது. பெரிய கோபுரம் கடந்து உள்ளே சென்றவுடன் வரிசையாக கம்பத்தடி மண்டபம், நலமகராசன் மண்டபம், ஆறுகால் மண்டபம் ஆகியவை உள்ளன. ஆறுகால் மண்டபத்தை அடுத்து மகா மண்டபமும் அதை அடுத்து அர்த்த மண்டபத்துடன் கூடிய கருவறையும் உள்ளது. மூலவர் புஷ்பவனேஸ்வரர் சுயம்பு லிங்க திருமேனி உருவில் காட்சி தருகிறார். லிங்க திருமேனியில் திரிசூலமும் சடைமுடியும் காணப்படுகின்றன. மூலவர் பின்புறம் கருவறையில் லிங்க திருமேனிக்கு பின்புறம் நட்சத்திர தீபமும் இருபத்தி ஏழு விளக்குகள் கொண்ட திருவாச்சி தீபமும் இடம்பெற்றுள்ளன. இவை இறந்தவர் முக்தி பெற ஏற்றப்படும் மோட்ச தெய்வங்கள் எனப்படும். இறைவன் சௌந்தரநாயகியின் சன்னதி ஆலயத்தினுள் ஒரு தனி கோவிலாக அமைந்துள்ளது. இரண்டு சன்னதிகளும் ஆலயத்தின் ஒரே மதிற்சுவரின் உள்ளே சுற்று பிரகாரங்களுடன் அமையப்பெற்றுள்ளன. கோவிலின் தலவிருட்சமாக பலாமரம் விளங்குகிறது. மணிகர்ணிகை தீர்த்தம், வைகை நதி தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், இந்திர தீர்த்தம் ஆகியவை இந்த ஆலயத்தின் தீர்த்தங்களாக விளங்குகின்றன. உள்பிரகாரத்தில் பாஸ்கர விநாயகர், சுப்பிரமணியர், சூரியன், சயன பெருமாள், நால்வர், அறுபத்தி மூவர், சப்தமார்கள், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி, சந்திரன், நவகிரகங்கள் ஆகிய சன்னதிகள் உள்ளன. இத்தலத்தில் நடராஜர் சபையில் உள்ள நடராச மூர்த்தம் அற்புதமான வேலைப்பாடுடையது. கல்லில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த மூர்த்தம் பெரியதாகவும் அழகாகவும் உள்ளது. அருகே பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் காட்சியளிக்கின்றனர். மதுரை மானாமதி சாலை வழித்தடத்தில் மதுரையில் இருந்து தென்கிழக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் திருப்புவனம் அமைந்துள்ளது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறும் தல பெருமைகளாகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆலயத்தினுடைய கூகுள் மேப் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன், பார்த்து பயனடையவும். நன்றி, வணக்கம்.